டாஸ்மாக் கடைகளில் கூடுதல் பணம் வசூலிப்பதை தடுக்கும் வகையில் கரூரில் QR கோடு மூலம் ஓரிரு நாட்களில் மது விற்பனை முறை நடைமுறைக்கு வரும் என டாஸ்மாக் மாவட்ட மேலாளர் தெரிவித்துள்ளார். டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யப்படும் மது பாட்டில்களுக்கு 10 முதல் 40 ரூபாய் வரை கூடுதலாக வசூலிக்கப்படுவதாக புகார்கள் எழுந்தது. இது குறித்து ஆய்வு செய்யும் அதிகாரிகள் கூடுதலாக விற்பனை செய்யும் பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் உற்பத்தி முதல் விற்பனை வரை என்ற திட்டத்தை டாஸ்மாக் நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. அதன்படி உற்பத்தி செய்யப்படும் தொழிற்சாலையிலேயே மது பாட்டில்கள் மீது விற்பனை விலையுடன் கூடிய QR கோடு ஒட்டப்பட்டுள்ளது. அந்த பாட்டில்களை தொழிற்சாலையை விட்டு வெளியே கொண்டு வருவது முதல் விற்பனை வரை கண்காணிக்கப்படுகிறது. இதனால் மது பாட்டில்களுக்கு கூடுதலாக பணம் வசூலிப்பது தவிர்க்கப்பட்டு நிர்ணயிக்கப்பட்ட விலையில் விற்பனை செய்ய முடியும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். QR குறியீட்டை ஸ்கேன் செய்து மின்னணு பரிவர்த்தனை வழியாக பணம் செலுத்தி மதுபானங்களை பில் பெறும் வசதியை டாஸ்மாக் நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. முதல் கட்டமாக ராமநாதபுரம், ராணிப்பேட்டையில் சோதனை முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்டத்தில் வரும் 30ஆம் தேதி முதல் டாஸ்மாக் கடைகளில் QR கோடு மூலம் மது விற்பனை நடைபெறும் என டாஸ்மாக் மாவட்ட மேலாளர் தெரிவித்துள்ளார்.